அவங்க பொதுவாக என்ன சொல்லுவாங்கன்னா, முதன்மை சாமிக்கு துணைக்கு அவங்களோட தேவை செய்கிறதுக்கு, அவங்களுக்கு தேவையானதை செய்கிறதுக்கு துணை தெய்வங்கள் இருக்கும்பாங்க. ஆனால் உண்மையான அர்த்தம் என்னன்னா, இப்போ நீங்கள் அங்காள பரமேஸ்வரியை கும்பிடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல என்ன ஆகும், சப்போஸ் உங்களோட வம்சத்தில் ஏதோ ஒரு தப்பு நடந்தோ இல்லை ஏதோ மனுஷங்க சாபம் வாங்கி குலதெய்வத்தை கட்டுப்படுத்திட்டாங்க உங்களுக்கு உதவ முடியாத சமயத்தில் அப்படின்னா, kuladeivam நம்ம மக்கள் நம்ம குழந்தைங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்னு துணை தெய்வத்துக்கு சொல்லி அவங்க வந்து உங்களுக்கு உதவுவாங்க. இதை வந்து அந்த காலத்துல எல்லாம் குறி கேட்குறது, உடுக்கடிக்கிறது அந்த மாதிரி வச்சு புரிஞ்சுக்குவாங்க. அதுக்கப்புறம் அந்த துணை தெய்வத்தையும் குலதெய்வமாக வச்சு கும்பிடுவாங்க. இதனால ஒரு வீட்டில் வந்து ரெண்டு kuladeivam இருக்கவும் உண்டு. என்ன அதை நம்ம நினச்சிக்குவோன்னா, அப்பா வழி kuladeivam.